மசினகுடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணிகளுக்கு மனநல ஆலோசனை முகாம் நடைபெற்றது. கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் மற்றும் ஆல் the children ஆகியன இணைந்து நடத்திய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய மசினகுடி ஆரம்ப சுகாதார நிலையம் மருத்துவ அலுவலர் பவித்ரா பேசும்போது, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் கர்ப்பிணிகளுக்கு தொடர் கண்காணிப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கர்ப்பிணிகளுக்கு வழங்கப்படும் மருந்து மாத்திரைகள் முறையாக எடுத்துக்கொண்டால் சிரமமின்றி பிரசவம் நடைபெற ஏதுவாக அமையும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில்தான் இதுபோன்ற ஆலோசனை முகாம்கள், கர்ப்பகால பராமரிப்பு குறித்து வழிகாட்டல்கள் ஆகியவை வழங்கப்படுகின்றன என்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, கர்ப்பிணிகள் எப்போதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் கருவில் உள்ள குழந்தையின் மனநலனும் ஆரோக்கியமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த இசைப்பாடல்கள், அறிவியல் சார்ந்த புத்தகங்கள், கதைகள் வாசித்தல், வீடுகளில் பூஞ்செடிகள் வளர்த்தல், கீரை போன்ற வீட்டுத் தோட்டம் உருவாக்குதல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். எளிய உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளலாம். சத்தான உணவுகளான கீரைகள், பருப்பு பயிறு, அனைத்து வகை காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவை எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெயில் பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அயோடின் கலந்த அரசு உப்பினை எடுத்துக்கொள்வதால் குழந்தையின் வளர்ச்சி சரியான முறையில் அமையும் என்றார். நிகழ்ச்சியில் ஆல் the children அமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித், சுகாதார செவிலியர் செல்வி, நுகர்வோர் அமைப்பு பிரதிநிதி தேவஞானம் மற்றும் செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள் மற்றும் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.